ரிஷப ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் தாங்க பார்க்க போகிறோம். ரிஷப ராசி யாருடன் கவனமாக இருக்க வேண்டும், இதை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து ரொம்பவே சீரும் சிறப்புடன் செல்வ செழிப்போடு வாழ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாங்க, முதன் முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரிஷப ராசி உங்களுக்கு யார் எதிரி, யார் நண்பன், யார் துரோகி, யாருடன் கவனமாக இருக்கணும், இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு உங்களை சுற்றி இருக்கவங்க எப்படிப்பட்டவங்க, நீங்கள் வந்து இதை எப்படி தெரிஞ்சுக்கிட்டு அதன் மூலம் எப்படி அவங்கள தாண்டி வர்றது, அதே சமயத்தில் நம்ம எந்த மாதிரி நடந்துக்கிட்டா வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கையில் பெருமளவுக்கு இந்த நவீன உலகத்தில் கஷ்டப்படாமல் ஜெயிக்க முடியும். இந்த ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த திறமை அதிகமாகவே இருக்குங்க. இருந்தாலுமே சில விஷயங்களை நான் உங்களோடு பகிர்ந்துக்கிறேன். இந்த ரிஷப ராசி அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது வீடு. அப்போ இந்த வீட்டின் அதிபதி சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு ஆறாம் அதிபதியாகவும் ரிஷப ராசிக்கு வராருங்க. அதே போல இந்த ரிஷப ராசி அப்படி இல்லை ரிஷப லக்னத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு ஏகா யோகாதிபதினு சொல்லக்கூடியவரே சனி பகவான் தான். அந்த சனி பகவான் உங்களுக்கு பாக்கியாதிபதியாகவும் வருகிறாரு, தொழில்காரகனாகவும் வராரு, அவரே உங்களுக்கு பாதகாதிபதியாகவும் வராரு. ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் இங்கே கிருத்திகை மூன்று பாதங்கள் சூரியனுடைய நட்சத்திரம் இருக்கிறது. செவ்வாயின் நட்சத்திரமான மிருகசீரிசம் இரண்டு பாதங்களும் சந்திரனின் நட்சத்திரமான ரோகிணி நான்கு பாதங்களும் இருக்கும். ஆக இந்த ரிஷப ராசி அப்படிங்கிறது ஒன்பது பாதங்களை உள்ளடக்கியது. இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரிஷப ராசியில பிறந்தவங்களா இருப்பாங்க. இந்த ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு எல்லா வகையான சுக போகங்களையும் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகளும் பாக்கியங்களும் ஏற்படும். பொதுவாகவே இந்த ரிஷப ராசிக்காரங்க ஒரு மிடில் கிளாஸ்லயோ இல்லை ஒரு அப்பர் மிடில் கிளாஸ்லயோ இல்லை ஒரு ஹை கிளாஸ்லயோ தான் இவங்க பிறப்பாங்க. அப்படியே வந்து ஒரு கஷ்டப்படுற ஃபேமிலியில பிறந்தாலுமே கூட வாழ்க்கையில கடினமா உழைச்சி வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய உயரத்தை தொடக்கூடியவங்களா இந்த ரிஷப ராசிக்காரங்க இருப்பாங்க. அதே போல இந்த ரிஷபத்தின் அதிபதி சுக்கிர பகவான் அப்படிங்கிறதால ஒரு லக்ஸூரியஸ் லைஃப் இது எல்லாமே இவங்களுக்கு தானாகவே அமையறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். அதே போல மற்றவங்களை வழி நடத்தக்கூடிய இந்த தலைமை பண் பண்பு இவங்க கிட்ட அதிகமாகவே இருக்கும். தான தர்மங்கள், தாராள குணம் இது எல்லாமே வந்து ரிஷப ராசிக்கிட்ட அதிகமாகவே இருக்கும். இப்போ ரிஷப ராசிக்கு இரண்டாம் பாவகமான மிதுனம் வருதுங்க. அப்போ இந்த மிதுனத்தின் அதிபதி புதன். அதனால இந்த ரிஷபராசி அன்பர்கள் வந்து பேசியே காரியத்தை சாதிக்கக்கூடியவங்களா தான் இருப்பாங்க. அதாவது தந்திரமான பேச்சு, ஒரு இனிமையான பேச்சு இருக்கும். அதே போல ஒருத்தர் ஈஸியாக எடை போட்டுருவாங்க. ஒருத்தவங்களை பார்த்த உடனே வந்து இவங்க இப்படி தான் அப்படின்னு தெரிஞ்சிடும். ஒருத்தவங்க கிட்ட ஒரு நாலு மாதம் பேசி தான் இவங்க இப்படி அப்படின்னு தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நாலு வார்த்தை பேசினாலே போதும், அவங்கள பற்றி என்ன அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தெரிஞ்சுக்குவாங்க. சில பேர்கிட்ட ஃபோனில் பேசினா கூட சிலதை இவங்களால கவனிக்க முடியும். அப்படிப்பட்ட திறமை வாய்ந்தவங்க தான் இவங்க. அதே போல் பிள்ளைங்க மேலே ரொம்பவே பிரியம் வச்சுருப்பாங்க. குழந்தைங்களுக்காகவே இவங்க வாழ்க்கையை வாழுவாங்க. மூன்றாம் அதிபதியாகவும் தை தைரிய வீரிய ஸ்தானத்துல சந்திரன். அப்போ இவங்க ராசியில உச்சமடைகிறதால பொதுவாகவே தாயார் அப்படின்னாலே இவங்களுக்கு உயிர், இந்த மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். தாயார் வந்து இவங்க மேல ரொம்பவே பாசமா இருப்பாங்க. இவங்களுமே அவங்களுடைய அம்மாக்கு கோவில் மட்டும் தான் கட்டலை, அந்த அளவுக்கு பாசமும் பிரியமும் வச்சிருப்பாங்க. அம்மா மேல ரொம்பவே பாசம் அதிகமா இருக்கும். அதே போல ஒன்பதாம் அதிபதியாக வரக்கூடிய சனி பகவான் பாதகாதிபதியாகவும் வர்றதால தந்தைக்கு கட்டுப்பட்டவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. ஆனாலுமே ஒரு வகையில தந்தைக்கும் மகனுக்கும் ஒரு கிளாஷ் இருக்கும், ஒரு கருத்து வேறுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதுவும் இந்த ரிஷப ராசி ரிஷப லக்னத்துல இருக்கவங்களுக்கு பாத்தீங்கன்னா தந்தை வந்து ஒரு முக்கியமான தருணத்துல இல்லாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலை கூட சிலருக்கு அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயத்துல சகோதரர் மேலேயும் சகோதரி, அதாவது உடன் பிறந்தவங்க மேலேயும் இவங்க ரொம்பவே வந்து பாசமா இருப்பாங்க. குறிப்பா இளைய சகோதரர் அப்படின்னா இவங்களுக்கு ரொம்பவே கொள்ளை பிரியம், இது மாதிரியான விஷயங்கள் இவங்களுக்கு அதிகமா இருக்கும். சகோதர சகோதரிகள் மேல இவங்க ரொம்பவே பாசமா இருப்பாங்க. ஆறாம் அதிபதியாக ராசி அதிபதியே சுக்கிரன் வருகின்ற காரணத்தால சில நேரத்துல இவங்களுடைய பேச்சு இவங்களுடைய செயல்பாடுகளே இவங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஸோ நீங்கள் வார்த்தைகளை எப்பயுமே கவனமாக செலுத்தணும். ஒருத்தவங்களுக்கு வாக்கு கொடுக்கறது, ஒருத்தவங்களுடைய செயல்பாடுகளை நீங்கள் தலையிடும் பொழுதெல்லாம் இவங்களுக்கே சில பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த விஷயத்துல ரொம்பவே கவனமாக இருக்கிறது நல்லது. இவங்க வாழ்க்கை துணையை எடுத்துக்கிட்டா விருச்சகம் ஏழாம் இடமாக வர்றதால இந்த ஏழாம் இடம் விருச்சகம் அப்படிங்கிறது ஒரு ஆழமான ராசி, யாருமே புரிஞ்சு கொள்ள முடியாத ஒரு ராசி. அத மாதிரி ஒரு வாழ்க்கை துணை தான் உங்களுக்கு இருப்பாங்க. ரொம்ப எமோஷ்னல் இம்பேலன்ஸ், எமோஷ்னல் கேரக்டராகவும் உணர்ச்சி வசப்படக்கூடியவராகவும் ரொம்பவே பொசசிவ் லவ் இருக்கக்கூடியவராகவும் இருக்கக்கூடியவர் தான் இந்த வாழ்க்கை துணைவராக வரக்கூடியவங்க. இந்த வாழ்க்கை துணைவரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப டீப் லைஃப் லவ்வை எதிர்பார்க்கக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. இந்த கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே இவங்களுக்கு சூரிய திசை தான் ஆரம்பிக்கும். அடுத்ததாக பார்த்தோம்னா இவங்களுக்கு செவ்வாய் திசை ஒரு ஏழு வருஷம், சந்திர திசை ஒரு பத்து பதினேழு வருஷம், இருபது வருஷம். படிக்கிற வயசு ஃபுல்லாகவே இந்த யூஜி டிகிரி வரைக்குமே வந்து இவங்களுக்கு இந்த செவ்வாய் திசை இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பிஜி டிகிரி வரும்பொழுது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ராகு திசை ஆரம்பிச்சிருக்கும். இந்த ராகு இவங்களுக்கு ஒரு சுய ஜாதகத்துல ராகு நல்லபடியா இருந்தாரு அப்படின்னா இந்த ராகு திசையே ரிஷபத்துல பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மைகளை செய்யக்கூடிய திசையாகவே அமைந்து விடுங்க. அடுத்ததாக குரு திசை. அந்த குரு திசையில கொஞ்சம் முன்ன பின்ன கஷ்டங்கள் இருந்தாலுமே சனி திசை பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி நாலு நாற்பது வயசுக்கு மேல இவங்களுக்கு ஒரு நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நல்ல சம்பாதிக்கக்கூடியதாக, சொத்துக்கள் சேர்க்கக்கூடியதாக சூழ்நிலை இருக்கும். அதே போல இவங்களுக்கு ரிஷப லக்னமாக இருந்து சனி திசை நடக்குது அப்படின்னா ஒரு சிறப்பான வெற்றி அடைவாங்க. சப்போஸ் ரிஷப லக்னம் இல்லை, சிம்ம லக்னம், சனி திசை வந்துருச்சு, ஆனா வந்து நீங்க சொன்ன மாதிரி வெற்றி அடையல அப்படின்னா சிம்ம லக்னத்துக்கு சனி திசை ஆகாத திசை, வரக்கூடாத திசை. நான் சொல்றது வந்து ரிஷப லக்னமா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு சனி திசை ஒரு யோகாதிபதி திசை, யோகத்தை செய்யக்கூடிய திசை. ஏதோ ஒரு வகையில அது சூட்சம சுபத்துவம் பெற்று இருந்துச்சு உங்க ஜாதகத்துல அப்படின்னா ஒரு நல்ல பலனை தரக்கூடியவராக இருப்பார். இப்போ முக்கியமான டாபிக், யாருடன் நீங்க கவனமாக இருக்கணும். முக்கியமா இதான் நம்மளுடைய டாபிக்கே. இதுல என்ன விஷயம் அப்படின்னாக்கா, இவங்க யாருக்கு உதவி செய்யறாங்களோ அவங்க கிட்ட நீங்க கவனமா இருக்கணுங்க. இப்போ உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்கள் அவங்க கிட்ட நீங்க கண்டிப்பா கவனமா இருக்கணும். நீங்க ஒரு கம்பெனிலயோ ஒரு நிறுவனத்திலயோ ஒரு உயர் பதவியில இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே பணிபுரியக்கூடிய பணியாளர்கள் உங்ககிட்ட வந்து நிறைய வந்து ரொம்ப பொசசிவா கூட பேசுவாங்க. ஆனா அதெல்லாம் நம்பி நம்ம வந்து அவங்க கிட்ட நம்ம பர்சனலை ஷேர் பண்ணும் பொழுது அதை அவங்க ஒரு ஆயுதமா பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதாவது நீங்க ஒரு நிறுவனத்துல ஒரு உயர் பதவியில இருக்கீங்க அப்படின்னா உங்க கீழே இருக்க பணியாளர்கள் கிட்ட நீங்க கவனமா இருக்கணும். அடுத்ததாக உங்களுடைய நண்பர்கள் கிட்ட நீங்க ரொம்பவே கவனமா இருக்கணும். அதே போல நீங்க யாருக்காக ஒருத்தவங்களுக்கு உதவி செஞ்சு யாரை பக்கத்துல வச்சிருக்கீங்களோ அவங்க கிட்ட கண்டிப்பா நீங்க கவனமா இருக்கணுங்க. ஏன்னா அவங்க வந்து உங்களால டெவலப் ஆகிக்கிட்டே இருப்பாங்க. நீங்க உதவி செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. ஒரு வேலை கூட வாங்கி கொடுத்துருப்பீங்க, இல்லை நீங்களே ஒரு வேலையை ஏற்பாடு கூட பண்ணி கொடுத்துருக்கலாம், இல்லை பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க. எல்லா விஷயமும் நீங்க பண்ணியிருக்கலாம். உங்களால அவங்க பிழைச்சவங்களா கூட இருப்பாங்க. ஆனா ஒரு சூழ்நிலையில உங்க விட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலையோ, ஒரு பாதகத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையோ, ஒரு மன வருத்தத்தை ஏற்படக்கூடிய சூழ்நிலையோ அவங்களால ஏற்படும். ஸோ அவங்க கிட்ட நீங்க ரொம்பவே கேர்ஃபுல்லா இருக்கணும். அடுத்த விஷயம் நண்பர்கள். நண்பர்கள் பங்குதாரர்கள். நீங்க ஒரு கூட்டு தொழில் செய்யறீங்க அப்படின்னா கூட்டாளிங்க கிட்ட முழுமையாக நம்பி அவங்க கிட்டயே விட்டுட்டீங்க அப்படின்னா ஈஸியா அவங்கள ஏமாத்திடுவாங்க.
அதே போல நண்பர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. பொதுவாகவே ரிஷப லக்னம் ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு நட்பு அப்படிங்கிறது ஒரு பெரிய சொத்து. அந்த நண்பர்கள் அதிகமாக தான் இருப்பாங்க. நண்பர்கள் எல்லார்கிட்டையுமே தன்னுடைய சொந்த விஷயங்களை பர்சனலாக ஷேர் பண்ணும் பொழுது அதில் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடியதாக இருக்கும். ஸோ நண்பர்கள்கிட்டயும் ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே போல் உங்களுடைய செயல்பாடுகளில் கூட நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணுங்க. யாருடன் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுல உங்களோடு நீங்களே கவனமாக இருக்கணும். உங்களுடைய செயல்பாடுகளில் உங்களுடைய வார்த்தைகளில் சில பிரச்சனைகள் நீங்கள் சந்திக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் ஒரு முக்கியமான விஷயம், இப்போ இந்த ரிஷப லக்னத்தில் குறிப்பாக பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா ஒரு திட்டமிடாத ஒரு செயல்பாடுகளில் சீக்கிரமாக இறங்கி அதில் நஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில போய் மாட்டிப்பாங்க. அதுக்கப்புறம் ரொம்பவே கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை. ஸோ அதனால் எதையுமே நீங்கள் யோசிக்காமல் நீங்கள் அதில் இறங்கவே இறங்காதீங்க. யோசித்து இது நமக்கு சரி வருமா அப்படின்னு நாலு பேர்கிட்ட கலந்து முடிவெடுத்ததுக்கு அப்புறம் செயல்படுறது உங்களுக்கு வாழ்க்கையை செ ஒரு வெற்றியை செயல்படுத்தும். இந்த ரிஷப ராசிக்கு ரிஷப லக்னத்துக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, யாரிடம் கவனமாக இருக்க வேண்டும், யார் நண்பர், யார் துரோகி, யார் எதிரி இல்லைன்னா நம்ம முக்கியமா தெரிஞ்சுக்கணும். நமக்கு ஒரு கஷ்டம்னா உதவக்கூடியவங்க நண்பன். நம்ம கஷ்டப்படும் பொழுது நம்ம விட்டு வெளியே போடுறவன் துரோகிங்க. அப்போ அதே போல நம்ம கூடவே இருந்து நமக்கு குழி படுறவங்களும் துரோகி தான். இந்த விஷயத்தை நீங்க தெளிவா புரிஞ்சுப்பீங்க. குறிப்பா வந்து உங்களுடைய பணியாளர்கள் கிட்ட நீங்க அதிகமா கட்சி வச்சுக்காதீங்க. அதாவது அவங்களுக்கு உதவி செய்யுங்க, உதவி பண்ண வேணாம்னு சொல்லலை. உதவி செய்யக்கூடிய குணம் உங்களுடையது. அந்த உதவி செய்யக்கூடிய குணத்தை எந்த காரணத்தாலும் மாறாது, மாற்றவும் முடியாது. நீங்க மற்றவங்களுக்கு உதவி செய்யுங்க, ஆனா நிச்சயமா உங்களுக்கு அது பேரும் புகழும் கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும். வாழ்க்கையில வெற்றி அடையக்கூடியதா இருக்கும். ஆனாலுமே அதுல நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. பெரும்பாலும் பார்த்தோம்னா இந்த நீங்க உதவி செய்யறவங்க, நீங்க கூட வச்சிருக்கவங்க, அதே போல உங்ககிட்ட பணிபுரியக்கூடிய தொழிலாளர்கள், இவங்களாலதான் உங்களுக்கு சிக்கல், மன வருத்தம் இதெல்லாம் வரக்கூடியதாக இருக்கும். மற்றபடி நீங்க வந்து அவுட் ஆஃப் பர்சனல் வந்து உங்களை பாதிக்கக்கூடியவங்க அதிகமா இருக்க மாட்டாங்க. ஒரு மறைமுக எதிர்ப்புகள் உங்களை சுற்றி இருந்துகிட்டே இருக்கும். அதுல நேர்முக எதிர்ப்பு வந்து உங்களுக்கு அவ்வளவா இருக்கவே இருக்காது. அப்படி நேர்முக எதிர்ப்பு வந்துச்சு அப்படின்னா உங்களுடைய ராசியினுடைய சின்னமே காளமாடு. என்ன பண்ணும்? நேரா வரக்கூடிய எதிரியை முட்டி மோதி ஜெயிச்சிடும். ஸோ அந்த மாதிரியான ஆள் நீங்க. அதாவது உங்களை நேரடியா ஒருத்தவங்க மோதுறாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்கள நீங்க ஜெயிக்கக்கூடிய ஆளா தான் இருப்பாங்க. உங்க பின்னாலே இருந்துகிட்டு உங்களுக்கு குழி பற பறிக்கிறவங்களை எப்படி உங்களால வந்து தெரிஞ்சுக்க முடியும்? கண்டிப்பா வந்து உங்களால பண்ண முடியும். ஏன்னா அதே காலமுடி காளமாடு எதிரி பின்னாடி இருந்தாலுமே அவங்கள காலால எட்டி உதச்சி வீழ்த்தக்கூடியதா இருக்கும். அதே போல நீங்க உங்களுடைய மறைமுக எதிர்ப்புகளையும் ஓரளவு தெரிஞ்சு வைக்கிறது ரொம்பவே ஒரு நல்ல விஷயம்.
பண விஷயத்துல நீங்க வந்து ஒருத்தவங்க கிட்ட பணம் கொடுக்குறீங்க, கொடுக்கல் வாங்கல ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். கொடுத்துட்டீங்க அப்படின்னா வாங்கவே முடியாது. நீங்க கடன் வாங்கினாலும் கட்ட முடியாத சிக்கல்ல சிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இந்த விஷயத்துல எல்லாம் கவனமா இருங்க. இதெல்லாம் ஒரு பொது பலன். இது சுய ஜாதகத்துல சில பேருக்கு சிறப்பாகவே இருக்கும், சில பேருக்கு இன்னுமே வந்து மோசமான விஷயங்கள் கூட இருக்கும். சுய ஜாதகத்தின் அடிப்படையில் தான் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம ஒரு கோச்சாரத்தின் அடிப்படையில ஒரு பொது பலன்களை பார்த்திருக்கோம். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். இது போல ஒரு நல்ல பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.